Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்ம மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தது. இப்போது உங்களை விட்டு விலக போகுது, உங்களை விட்டு விலகி போகுது. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் போகிறார். இன்ன வரைக்கும் பாத சனியாக இருந்து விலகி விடுபட்டாங்க. அப்போது அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தான் பொருந்தும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குது. மூணாம் இடத்துல சொன்னேன் இல்லையா, மூணு ஆறு பதினொன்றில் பாபகரம் தான் நல்லது. அதே மாதிரி இந்த மூணாம் இடத்துல வந்திருக்கனால உங்களுக்கு தைரியம் கூடும், துணிச்சல் வரும். எங்கேருந்தா வரும்னு சொல்ல முடியாது. நேற்று வரைக்கும் பயந்துருந்தா இன்றைக்கி என்னப்போ அவ்வளோ தைரியமாக போய் கேட்குறான். அந்த மீட்டிங்கில் இது பே பேசினே இருக்காங்க, திடீர்னு எழுந்து கேட்குறான், அந்த கலெக்டர் கேட்குறான், அந்த ஆஃபீஸரை கேட்குறான், அப்படி தான் சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட தைரியம் வந்துடும், துணிச்சல் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், வாழணுன்ற அந்த எண்ணம் வந்துடும். இதெல்லாமே வந்துட்டால வாழ்க்கையில் கண்டிப்பாக எதிர்நீச்சல் போட்டுடலாம், வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுடலாம், கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடுவீங்க. இந்த மூணாம் இடத்துல இருக்கனால இது மாதிரி பலன்கள் கிடைக்கும் போது உங்களுடைய இளைய சகோதரர் மூலியமாக நல்ல லாபங்கள், உதவிகள், ஒத்தாசைலாம் கிடைக்கும். அது இல்லாமல் மாமனார் மாமியார் ஒரு அவங்க உதவி பண்ணுவாங்க, இது மாதிரி நடக்கும். விபத்து கண்டங்கள் வந்தாலும் பெருசாக வராது, விலகி போயிடும். பிரயாணங்கள், தொலைதூரம் பிரயாணங்கள்னா கூட அடிக்கடி பிரயாணங்கள் நிகழும். அது மூலியமாக நல்ல லாபங்கள் ஏற்படும். இது மாதிரி தான் நடக்க போகுது உங்களுக்கு. அடுத்தாக மக்கள் தொடர்பு ஏற்படும், நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை கிடைக்கும். நீங்கள் அரசியல் சினிமாவில் இருந்தால் அதில் ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக சமூக சேவையிலையும் நல்லா வெற்றி பெறுவீங்க, பிரபலம் ஆவீங்க, புகழ் எல்லாமே வரும். மக்களுடைய அந்த இது கிடைக்கும். உங்களை மதித்து உங்களுக்குடைய கொடுப்பாங்க, உங்களை பிரபலமாக்குவாங்க, உங்களை பற்றி பேசுவாங்க, எல்லாமே நடக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம்தான் இது சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய புது புதுசான கண்டுபிடிப்புகள்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கலாம். ஆராய்ச்சியில் ஈடுபட்டிங்கன்னா அதில் வெற்றி பெறலாம். இது மாதிரிலாம் நடக்க போகுது. புதிய விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நடக்கும். அது இல்லாமல் நீதி நேர்மை சத்தியம் எல்லாம் பார்க்கணும். நீங்கள் மகர ராசியில் சனியோட ராசி பகவான், அதனால் உங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் பெருசாக கொடுக்க மாட்டார் சனி பகவான். கண்டிப்பாக நல்லதுதான் செய்வார் சொல்லிட்டு அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கன்னு பார்க்கும் பொழுது சிவன் கோயில் போகணும். பெரும்பாலும் பெரும்பாலும் சிவன் கோயில் போயிட்டு, அதுவும் நடராஜர் பெருமான் சிவன் கோயில் போனால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா திருநீலகண்டர் அப்படின்ற பேர் கொண்ட சிவபெருமான் இவங்களை வணங்கிட்டு வரலாம். நோய்வாய்ப்பற்றவங்களை உதவி பண்ணணும். நல்லா கேட்டுங்க. உடம்பு சரி ரொம்ப நீண்ட நாள் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே செலவுக்கே காசு இருக்காது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கிடப்பாங்க. எந்த ஒரு உதவி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணணும். நீண்ட நாள் படுத்த படுக்கையாக இருக்கவங்க, தீராத நோய் உள்ளவங்க, இவங்களுக்கு உதவி பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையை செய்யணும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வாங்க. விட்டக்குறை தொட்டக்குறை எல்லாமே விலகி போயிடும். எதிர் நீச்சல் போடுங்க. அதுக்காக தான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். எதிர்த்து போராடுங்க, எதாக இருந்தாலும் விட்டுறாதீங்க, துணிஞ்சு நில்லுங்க. அந்த மூணாம் இடத்துல இருக்கிறனால அந்த தைரியத்தை அவர் சனி பகவான் கொடுப்பாருன்னு சொல்லி நீங்கள் எல்லாத்துலேயும் எதிர்த்து நின்று வரணும்னு சொல்லி, அது இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த பலம் கூடும். எல்லாத்துலேயுமே துணிவு ஏற்படும். ஆஞ்சநேயர் முடியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. அவருடைய பலம் அவருக்கே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஜாம்பவான் தான் அவருக்கு பார்த்து சொன்னாங்க, உன்னுடைய பலம் உனக்கு தெரியலையா, நீ பறப்பியே, பறந்து போய் இந்த கடலை பறந்து போக உன்னால் முடியுமே அப்படின்னு சொன்ன பிறகு தான் ஆஞ்சநேயர் பறந்து போனார், ராமருக்காக சீதையை பார்க்கறதுக்காக. அது மாதிரிலாம் அந்த ஆஞ்சநேயருடைய பலம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவரை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. பெரும்பாலும் ஸ்ரீராம் ஜெயம் சொல்லுவாங்களே, அதை தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணலாம். எந்த ஒரு மந்திரங்களுக்கெல்லாம் அவ்வளோ சக்தி உண்டு. அதை வாயில் சொன்னாலும் அந்த சக்தி கிடைக்கும், தொடர்ந்து எழுதிட்டு வந்தாலும் அந்த சக்தி கிடைக்கும். அதுக்காக தான் எழுதிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ படிப்பு சரியாக படிக்கலாம் மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து எழுத சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் அது தொடர்ந்து எழுத எழுத மனப்பாடம் ஏற்பட்டுரும், மனசில் பதியும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது. அதனால் பயப்பட வேணாம். மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் முன்னாடி ஒரு முன்னுதாரணமாக திகழ போகிறீங்கன்றதை உங்களுக்கு செஞ்சு காட்டுவார்னு சொல்லி நீங்கள் சனி பகவானுடைய அருள் பெற்று இந்த சனி பயிற்சியில் எல்லா சிறப்போட வாழ போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.